எந்த காரியமானாலும் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே. அப்ப நீங்க ஜெபிக்கணும். நாங்க மேடையில் இந்த ஊழியர்கள் ஜெபித்தால் மாத்திரம் போதாது. ஆண்டவரே சொல்றார், விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ. அப்ப நீங்களும் ஜெப நேரத்தில் கேட்கணும், இயேசுவே எனக்கு நற்பணம் வேணும், இந்த சுகம் வேணும், இந்த விடுதலை வேணும்னு இயேசுவே நாமத்தை சொல்லி நீங்கள் கேட்கணும். அப்படி நீங்கள் கேட்கும்போது ஆண்டவர் அற்புதம் செய்கிறார் என்றுதான் இயேசுவே சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சிலுவையில சுமந்தார். நல்லா கவனிங்க, ஏன் அவர் சுகமாக்குகிறார்? இயேசு கிறிஸ்து ஏன் உங்களுக்கு அற்புதம் செய்கிறார்? அவர் உங்களுடைய பலவீனங்களையும் உங்களுடைய நோய்களையும் தன்மேலே ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே அதை சுமந்தார் என்று வசனம் சொல்லுகிறார். அவர் இன்றைக்கு சுகம் கொடுக்க காரணமே அதுதான். நான் என் பிள்ளைகளுடைய நோய்களை சிலுவையில சுமந்துட்டேன். இப்ப எப்படி அவர் பாவத்தை மன்னிக்கிறாரு? இயேசுகிட்ட வந்தா பாவ மன்னிப்பு, பாவத்தை மன்னித்து விடுகிறார்னா எப்படி? ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தில் இருக்குது, இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை தன்னுடைய சரீரத்தில் சிலுவையின் மேலே சுமந்தார். நம்முடைய பாவத்தை தன்மேலே ஏற்றுக்கொண்டு சுமந்ததுனால அவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்க முடிகிறது. வேறு யாரும் நம்முடைய பாவத்தை மன்னிக்கவே முடியாது. காசு கொடுத்தெல்லாம் பாவ மன்னிப்பை வாங்க முடியாது. நம்முடைய பாவத்துக்கு பரிகாரி இயேசு. அவர் சிலுவையிலே நமக்காக தன்னை பலியாய் கொடுத்தார். நம்முடைய பாவங்களை சிலுவையில ஏற்றுக்கொண்டார். அதனால் அவர் மன்னிக்க முடியும். அதே மாதிரி தான் மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சிலுவையில சுமந்தார். எதுக்காக? நம்மை சுகமாக்குவதற்காக. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அவருக்கு தழும்பு எப்படி ஏற்பட்டுச்சு? அவருடைய சிலுவையில கையில் ஆணி அடிச்சாங்க. ஆணி தொலைச்சி ரத்தம் அடிந்து அந்த கையில தழும்பு, இந்த கையில தழும்புகள். விழாவில் ஈட்டினால குத்தினாங்க, அதுல தழும்புகள். கால்கள் ஆணி அடிச்சாங்க சிலுவை மரத்தோடு சேர்த்து, அதனால தழும்புகள். அப்ப வசனம் சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இயேசுவே என்னை குணமாக்குங்க. ஏன் உன்னை குணமாக்கணும்? ஏன்னா என் வியாதியை நீங்க சிலுவையில சுமந்துட்டீங்க. வசனத்தில் இருக்குது, உம்முடைய வசனத்துல சொல்லி இருக்குது, என் வியாதியை நீங்க சிலுவையில சுமந்துட்டீங்கல்ல, இனிமே நான் ஏன் சுமக்கணும், என்னை குணமாக்குங்க. நீங்க என் பலவீனத்தெல்லாம் சிலுவையில சுமந்துட்டீங்கல்ல, இனிமே நான் ஏன் சுமக்கணும், என்னை குணமாக்குங்க.
அந்த விசுவாசம். என் வியாதியை இயேசு சிலுவையில சுமந்து விட்டார் என்கிற விசுவாசம். கேன்சர் வியாதி, ஆஸ்துமா வியாதி, எலும்புல வலி, நரம்புல வலி, கர்ப்பப்பையில பிரச்சனை, ஏதோ ஒரு வியாதி, வேதனை. வியாதினாலே சரீரத்தில் வேதனையை கொடுக்கும், வலியை கொடுக்க, வேதனை கொடுக்க. இயேசு சிலுவையில் அறையப்படும் போது எவ்வளவு வலிகளை ஏற்றுக்கொண்டார். வாரினால் அடிச்சு அவருடைய சரீரத்தை கிழிக்கிறாங்க. அவருடைய முதுகுல சதையெல்லாம் பீத்து கொண்டு வருகிறது. வாரினால் அடிக்கும் போது எத்தனை வலிகளை அவர் ஏற்றுக்கொண்டார். தோளில் சிலுவை வச்சு இழுத்துட்டு போகும்போது தோளெல்லாம் வலித்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். காலில் செருப்பு கூட இல்லாமல் வீதி வழியா இழுத்துட்டு போறாங்க. அந்த கல்லும் முள்ளும் உள்ள பாதையில அப்படியே காலெல்லாம் ரத்தம் வடியுது, வலி. அந்த வேதனையோடு சுமந்து கொண்டு போகிறார். ஏன்? நம்முடைய வலிகளை வேதனைகளை அவர் சுமந்துட்டார். வியாதினால கஷ்டப்படுறீங்களா, எலும்பு வலிக்குதே, இந்த கேன்சர்னால உயிர் போற மாதிரி வலிக்குதே, காதுக்குள்ள வலிக்குதே, என் கண்ணு வலிக்குதே, இந்த வியாதி ஆர்த்ரைட்டிஸ் மொழி மொழியா வலிக்குதே. இயேசு அந்த வலியை சிலுவையில சுமந்துட்டார். என் மகளே உனக்காக, என் மகனே உனக்காக நான் சிலுவையில் அந்த வலிகள் வேதனைகளை எல்லாம் சுமந்தேன். நான் உனக்காக எல்லா வேதனைகளை சுமந்தேன். ஆண்டு சொல்ல, நம்முடைய பலவீனங்களை, நோய்களையும் வலிகளையும் வேதனைகளை சிலுவையில சுமந்தார். அதனால தான் அவருடைய தழும்புள்ள கரத்தினால நம்மை தொட்டு குணமாக்குகிறார். நீங்க அதை விசுவாசிக்கணும், வசனத்தை விசுவாசிக்கணும். இந்த வசனத்துல சொல்லி இருக்குதே, அந்த வசனத்தை விசுவாசிக்கணும். ஆண்டவரே, இந்த என்னுடைய வியாதியை நீங்க சிலுவையில சுமந்துட்டீங்கன்னு வேதத்துல சொல்லி இருக்குது. நீங்க சுமந்துட்டீங்க. என் கேன்சர் வியாதியை நீங்க சுமந்துட்டீங்க. என் ஆஸ்துமா வியாதியை நீங்க சிலுவையில சுமந்துட்டீங்க. என்னுடைய எலும்பு நரம்புல வலிகளையெல்லாம் நீங்க சிலுவையில சுமந்துட்டீங்க. இனிமே நான் அதை ஏன் சுமக்கணும்? எனக்கு சுகம் கொடுங்க. எனக்கு சுகம் கொடுக்க தான் என்னை சிலுவையில எல்லா வலிகளை சுமந்தீங்க, வியாதியை சுமந்தீங்க, எனக்கு சுகம் கொடுங்க. அந்த விசுவாசத்தோட ஜெபிச்சிங்கன்னா உடனே இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். அல்லேலூயா. ஆண்டவர் அதை நினைவு கூறுவார். அநேக வருஷத்துக்கு முன்னால அங்க போனா ஒரு தாய் தகப்பன் ஒரு கை குழந்தை படுக்கையில வச்சிருக்கிறாங்க. அதை பார்த்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. பச்சிள குழந்தை பிறந்து சில மாதங்கள் தான் ஆகியிருக்கும். ஒரு கண்ணாடி பெட்டியில அந்த மூடி இருக்காங்க தலையை, ஏதாவது கழுத்து வரைக்கும் கழுத்து வரைக்கும் ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள அந்த தலை இருக்கிற மாதிரி உடம்பு வெளியில இருக்குது. நான் பார்க்குறேன், அந்த குழந்தை உயிருக்காய் போராடுது.
டாக்டர் சொல்லிட்டாங்க, குழந்தை பிழைக்காது, இனிமே எல்லாரும் எல்லாம் செஞ்சு பார்த்துட்டோம், மருத்துவத்தில் என்னென்ன உண்டு எல்லாம் செஞ்சிட்டோம், இனி பிழைக்கிறது கஷ்டம். அதனால் அந்த தகப்பன் அந்த குழந்தை பார்த்து அழுதுகிட்டே இருக்கிறார். நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நான் துக்கத்தோட நானும் தாயும் தகப்பனும் அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த குழந்தைய நான் உற்று பார்க்குறேன். அதனுடைய இந்த கையில் காயம், ரத்தம், இந்த கையினுடைய மேல் பகுதியில் அப்படியே ரத்தம் கசிந்து நிற்கிது. இந்த கையில் இந்த கையில் என்னடா அது, இந்த குழந்தையினுடைய கையில் ரத்தம் கசிஞ்சு நிற்கிது. காலை பார்த்தா கால்லையும் அதே மாதிரி மேல் பகுதியில் ரெண்டு கால்லையும் ரெண்டு கையிலையும் அப்படியே ரத்தம் கசிந்து நிற்கிது. நான் அதை பார்த்துட்டு அந்த தகப்பனார்ட்ட கேட்டேன், என்னது அது, இந்த குழந்தையினுடைய கையில் கால்லெல்லாம் ரத்த கசிவாக இருக்குது. அவர் அழுதுகிட்டே சொன்னார், என் குழந்தையினுடைய உடம்புல மருந்து ஏற்றுவதற்கு நரம்பு கண்டுபிடிச்சாங்க. இந்த இடத்துல உள்ள நரம்புல தான் நான் ஏற்றணும். பெரிய ஆட்களுக்கே நரம்பு கண்டுபிடிக்கிறது கஷ்டம். சின்ன பச்சையில குழந்தை அதை கண்டுபிடிச்சு அந்த நரம்புல ஊசி குத்துறதுக்குள்ள எவ்வளோ வேதனை. அந்த குழந்தை கையை அசைச்சு காலை அசைச்சு அதனால காயம் ஏற்பட்டு ரத்த கசிவு. இந்த கையில் முடியலன்னு இந்த கையில், இந்த கையில் மருந்து ஏற்றணுன்னு கால் இல்லை, அப்படி கால் கைகளில் ரத்த காயம் உண்டானது. நான் அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்போ எப்படி என்ன ஜெபிக்கிறதுன்னு எனக்கு முதல்ல தெரியல. குழந்தை உயிர் ஊசலாடுது, டாக்டர்ஸ் கைவிட்டுட்டாங்க, செத்து போயிருன்னு சொல்லிட்டாங்க. அந்த காயத்தை பார்த்த உடனே எனக்கு சிலுவையில் இயேசு ஏற்றுக்கொண்ட காயங்கள் ஞாபகத்தில் வந்தது. அவருடைய கையில் ஆணி அடித்தாங்க, கைகள் ஆணி அடித்தாங்க. இதே மாதிரி தானே ரத்த காயம் இயேசுடைய கைகளில் கால்களில். அப்போ என் மனதுக்குள்ளே தோன்றுது, இந்த குழந்தைக்காகவும் இயேசு சிலுவையில் ரத்தம் சிந்தினார்ல, இந்த குழந்தையினுடைய நோய்களையும் இயேசு சிலுவையில் சுமந்தார் இல்லை. மத்தேயு எட்டு பதினேழுல இருக்கிற நோய்களை சுமந்தாருன்னு. அப்போ எனக்கு ஒரு பெரிய தைரியம் வந்தது ஜெபிப்பதற்கு. நான் உடனே ஜெபம் பண்ணலாமான்னு சொல்லி ஜெபித்த, இயேசுவே, இந்த குழந்தைக்காக சிலுவையில் நீங்கள் அடிக்கப்பட்டீங்க, இந்த குழந்தையினுடைய நோய்களை சிலுவையில் சுமந்தீங்க, இந்த குழந்தையை குணமாக்குவதற்கு தான் கைகளில் கால்களை ஆணி அடிக்க ஒப்பு கொடுத்தீங்க, இந்த குழந்தையை சுகமாக்கத்தான் நீங்கள் தழும்புகளை ஏற்றுக்கொண்டீங்க, நீங்கள் அதை நினைத்தருளுங்க ஆண்டவரே. சிலுவையில் இத்தனை பாடுகளை இந்த குழந்தைக்காக ஏற்றுக்கொண்டதை நினைத்தருளுங்க, இந்த குழந்தைங்க மேல உங்களுடைய தழும்புள்ள கரத்தை வைங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு நான் வந்துட்டேன். சில நாட்கள் கழித்து தூத்துக்குடிக்கு இன்னொரு ஊழியத்துக்கு நான் போயிருந்தேன், ஒரு கூட்டத்துக்கு. அப்போ ஒரு குடும்பத்தார், இங்கே தான் பக்கத்தில் தான் எங்கள் வீடு இருக்குது, எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஜெபம் பண்ணிட்டு போங்கன்னா, கூட்டம் நடக்கிற இடத்துக்கு பக்கத்தில்.
அவ்வளோ அன்பை கூப்பிட்றாங்களே, இந்த வீட்டுக்குள்ளே போனால் ஒரு சின்ன குழந்தையை கொண்டு வந்தாங்க. இந்த குழந்தை தெரியுதான்னு கேட்டாங்க. இல்லையே, தெரியலையே அப்படின்னு கே சொன்னேன். கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஆஸ்பத்திரிக்கு வந்தப்போ தலை பெட்டிக்குள்ளேயும் உடம்பெல்லாம் வெளியில் இருக்கிற மாதிரி ஒரு குழந்தைக்கு நீங்கள் வந்து ஜெபிச்சிங்கல்ல? ஆமாம் ஆமாம், எனக்கு ஞாபகம் இருக்குது, கையிலெல்லாம் காயப்பட்டு இருந்துச்சே, அந்த குழந்தை தான் இது. நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு அப்படி போனீங்க, குழந்தை உயிர் பெற ஆரம்பித்து விட்டாரு, சுகம் பெற ஆரம்பித்து விட்டாரு. டாக்டர்ஸ் ஆச்சரியப்பட்டு போனாங்க, என்னாச்சு இந்த குழந்தைக்கு? நல்ல சுகமாக்கி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு அதுதான் இந்த குழந்தைன்னு என் கையில் கொண்டு வந்து தந்தாங்க. எப்படி இருக்கும் இல்லை? எப்படி இந்த சுகம் உண்டாச்சு? இயேசு சிலுவையிலே காயப்பட்ட போது அந்த குழந்தைக்காகவும் காயப்பட்டார். இந்த குழந்தையினுடைய நோயை சிலுவையில சுமந்தார். அதான் விசுவாசம். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு உங்களுடைய சரீரத்தில் கேன்சர், ஆஸ்துமா, அல்ல நடக்க முடியல, ஆர்த்தரைட்டிஸ், வாதம், இந்த வியாதியை இயேசு சிலுவையில சுமந்து விட்டார் என்பதை நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நீங்க விசுவாசித்தால் இன்றைக்கு அற்புதம் நடக்கும். அதை தாண்டவர் விசுவாசிக்க சொல்லுகிறார். என் வியாதியை நீங்க சிலுவையில சுமந்தீங்க, இந்த வாத வியாதியை சிலுவையில சுமந்தீங்க, என்னை குணமாக்குங்க ஆண்டவரே. இந்த கேன்சர் வியாதியை நீங்க சிலுவையில சுமந்தீங்க. அது எப்படி தெரியும்? வேதம் சொல்லுது, பைபிள் சொல்லுது, மத்தேயு எட்டு பதினேழு சொல்லுது, என் பலவீன நோய்களை எல்லாம் நீங்க சிலுவையில சுமந்தீங்க, உம்முடைய தழும்புகளால் குணமாகிறேன். அப்ப அந்த தழும்புள்ள கரத்தினால என்னை தொடுங்க, உங்களுடைய தழும்புள்ள கரம் தொட்டா போதும் நான் சுகமாயிருவேன். விசுவாசம்.